இறையமுதம் நேயர்களுக்கு வணக்கம். உடலும் உள்ளமும் இணையும் உன்னதத்திற்கு உங்களை நான் வரவேற்கிறேன். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இறையமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் இரண்டாம் நாள் பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் வெள்ளிக்கிழமை என்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைய தினம் சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்கள். லக்னம் ரிஷப லக்னம். இன்றைய தினத்திற்கான திதி திருதியை அதிகாலை மூன்று மணி ஐந்து நிமிடங்கள் வரை இருக்கின்றது. அதற்கு பின்பு சதுர்த்தி வருகின்றது. நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்கள் வரை இருக்கின்றது. அதற்கு பின்பு பூராடம் நட்சத்திரம் வருகின்றது. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரையிலும். கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முதல் ஒரு மணி வரையிலும், மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரையிலும். ராகு காலம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும், இரவு ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும். குளிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும், இரவு பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும். யமகண்டம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும், இரவு ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும். இன்று யோகம் சித்த யோகம் இருக்கின்றது. அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை இருக்கின்றது. அதற்கு பின்பு அமிர்த யோகம் வருகின்றது. இது பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்கள் வரை இருக்கின்றது. அதற்கு பின்பு சித்த யோகம் வருகின்றது. கரணன் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும். இன்றைய தினத்திற்கான சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டமம் கிருத்திகை மற்றும் ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்கள் வரை சந்திராஷ்டமம் இருக்கின்றது. அதற்கு பின்பு ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வருகின்றது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இறையமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.